அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஜனவரி 13ஆம் தேதி பௌர்ணமி நிகழ்கிறதுங்க. இந்த பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு தினம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பௌர்ணமி தினத்தன்று பார்த்தீங்க அப்படின்னா போகி பண்டிகையும் வருவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது. இந்த தினத்தில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக இந்த 3 ராசிகள் பார்த்தீங்க அப்படின்னா தூங்கி கொண்டிருந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் பிரகாசிக்கக்கூடிய வகையில் பிரகாசிக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது அர்த்த கேந்திர யோகம் உருவாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகிறது. அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யார், அந்த 3 ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட யோக பலன்கள் என்னென்ன விஷயத்தில் கிடைக்கப்பெற போகிறது, அந்த 3 ராசியில் உங்களுடைய ராசியும் இருக்க பெறுகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய நவ கிரகங்களில் குரு மற்றும் செவ்வாய் மிகவும் முக்கியமான கிரகங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதில் குரு பகவான் தேவர்களினுடைய குரு ஆவார். அது மட்டும் இல்லாமல் இவர் செல்வம், குழந்தைகள், திருமணம், அறிவு, பொறுமை, புத்திசாலி ஆகியவற்றின் காரணியாகவும் கருதப்படுறாரு. அதே போல செவ்வாய் கிரகங்களினுடைய தளபதியாகவும் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் தைரியம், வீரம், வலிமை, துணிச்சல் ஆகியவற்றின் காரணியாகவும் இருக்காரு. அதனால இந்த 2 கிரகங்களினுடைய நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அதனுடைய தாக்கம் 12 ராசிகள்லையுமே இருக்கும். அந்த வகையில் 2025வது ஆண்டின் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி குரு பகவானும் செவ்வாயும் அர்த்தகேந்திர யோகத்தை உருவாக்க போகிறாங்க. இந்த யோகத்தினுடைய தாக்கம் மேஷம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிகள்லையும் காணப்பட்டாலும் கூட சில ராசிக்காரர்கள் தூங்கிக் கொண்டிருந்த அதிர்ஷ்டத்தை பிரகாசிக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம். தற்போது உருவாகக்கூடிய அர்த்தகேந்திர யோகத்தால் அதிர்ஷ்ட மழையில் நனைய போகக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அதுல முதல் ராசி கன்னி ராசி அன்பர்கள். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அர்த்தகேந்திர யோகத்தால கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவை பெறப்போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் வெற்றிகரமாக முடிவடைய வாய்ப்புகள் இருக்கு. ஒவ்வொரு வேலையிலையுமே நல்ல வெற்றி கிடைக்கப்படுவீங்க. பேச்சுத்திறன் மேம்பட்டு காணப்படும். தொழில் ரீதியாக கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கப்படுவீங்க. பணியிடத்துல உயர் அதிகாரிகளினுடைய முழு ஆதரவு கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கப்படுகிறது. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கப்பெறும்.
பரம்பரை சொத்துக்களால் நல்ல ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்கிறது. அதே மாதிரி ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். பல வாய்ப்புகள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உங்களை தேடி வரும். சிலருக்கு நல்ல ஊதியத்துடன் நல்ல வேலை, நல்ல உயர்வான பொறுப்பு இவை அனைத்துமே கிடைக்கப்பெறும். வேலையில் பார்த்தீங்க அப்படின்னா சலுகைகளும் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பொருளாதாரம், நிதி வளமை அப்படிங்கிறது நாலாபுரத்துல இருந்தும் வரும் அப்படின்னு சொல்லலாம். திடீர் அதிர்ஷ்டம் உங்களை திக்குமுக்காட வைக்கவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு பல வகைகளில் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தரப்போகிறது. அதிலும் இந்த அர்த்த கேந்திர யோகத்தால் தங்களுடைய வாழ்க்கையில இனிமையான பல தருணங்களை நீங்க சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை போன்றவை உற்சாகம் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறும். அதிலும் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கை கொடுக்க போகிறது. எதெல்லாம் இழுபறியாக காலதாமதமாக இருந்ததோ அது அனைத்துமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சாதகமாக உடனுக்குடன் வெற்றி வாகை சூடக்கூடிய வகையில் அமைய பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகளையும் யோகத்தையும் உருவாக்கக்கூடிய வகையில் அமையப்பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்கக்கூடிய வகையில் இந்த காலம் உங்களுக்கு அமைய பெறுகிறது. அடுத்த ராசி துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அர்த்த கேந்திர யோகத்தால் துலாம் ராசிக்காரர்கள் தூங்கிக் கொண்டிருந்த அதிர்ஷ்டத்தில் பிரகாசிக்க போகிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். வேலை தொடர்பான பயணங்களை மேற்கொள்ளவும் நேரிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பயணத்தால் நல்ல நிதி ஆதாயங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. நிறைய பணத்தை சேமிக்கவும் முடியும். பணியிடத்துல சற்று வேலை பளுவை சந்திக்கவும் நேரிடலாம். அதே சமயம் குரு பகவானினுடைய அருளால் புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. கூட்டு தொழில் செய்யறவங்க நிறைய லாபத்தை பெறுவாங்க. காதல் வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். வாழ்க்கை துணையுடன் நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு தற்சமயம் உங்களுக்கு கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கு. அதே சமயம் ஆரோக்கியமும் சிறப்பாகவே அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல நல்ல முன்னேற்றங்கள், திருப்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியாகவோ அல்லது வியாபாரம் ரீதியாகவோ நீங்கள் எதிர்பார்த்த லாபம் இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது. உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்த சம்பள உயர்வு, ப்ரமோஷன், விரும்பிய இடமாற்றம், இல்லை சலுகைகள், இல்லை வேறு ஏதேனும் உதவிகள் போன்ற அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சியின் அடிப்படையில் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. அதே சமயம் காதல் கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். திருமண வாழ்க்கையும் சுபமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் தங்கள் சொல்படி கேட்டு நடப்பது உங்களுடைய மனதுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெறுகிறது. அதே மாதிரி உங்களுக்கு வெளிவட்டாரத்திலையும் சரி, குடும்பத்திலையும் சரி, சமுதாயத்திலையும் சரி மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் உயர ஆரம்பிக்கும். தங்களுடைய பொருளாதார வளமை ஒரு படி உயரவும் ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வாழ்வாதாரமும் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க பெறப்போகிறது. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கும்பம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த கேந்திர யோகத்தால் கடின உழைப்புக்கான பலன்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிச்சயம் அடைவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. தொழிலில் முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகள் தேடி வரலாம். சிலருக்கு நல்ல சம்பளத்துடனான வேலை தேடி வரும். வணிகர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கப்பெறுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு தங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஆனால் தாயினுடைய ஆரோக்கியம் குறித்த கவலை சற்று அதிகரித்து காணப்படும் அப்படிங்கிறதுனால தாயினுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்துல சற்று கூடுதல் கவனத்துடனும் எச்சரிக்கை உணர்வுடனும் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா அனைத்து விஷயத்துலையுமே நீங்கள் உற்சாகத்துடன் செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. உத்தியோகம், பணியிடச் சூழல் உங்களுக்கு மிகவும் சாதகமாகவே இருக்கும். சக பணியாளர்கள் உங்களுக்கு சரியான நேரத்தில் ஒத்துழைப்பு தருவாங்க. உறவினர்கள், நண்பர்கள் அனைவருமே உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவிகளையும் புரிவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பல வகைகளில் யோகமான பலன்கள், சாதகமான நிலைகள், நற்பலன்கள், நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்திலையும் அதில் உங்களுக்கு உடனுக்குடன் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பும் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லா வகைகள்லையுமே நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படிங்கிறதுனால மகிழ்ச்சிக்கும் உற்சாகத்திற்கும் குறைவிருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது, இந்த அர்த்த கேந்திர யோகா அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் வளமையையும் முன்னேற்றத்தையும் அதிகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பினை உங்களுக்கு நல்கும் அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாக நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க.